எங்க ஆட்சியில ஒரு தடவை வாழ்ந்துவார், உலகத்தின் தலை சிறந்த நாடாக என் நாடை நாங்க மாத்திரமா இல்லை என்பார். பூமியின் சொர்க்கமா மாத்துவேன். எங்க ஆத்தாலும் அப்பத்தாலும் அக்கா தங்கச்சியும் குடத்தை தூக்கிட்டு ஓடுறாங்க தண்ணிக்கு. எந்த ஊருக்கு போனாலும் 2 மாசமா தண்ணி வரல, 15 நாளா குடிக்க தண்ணி இல்லைன்றான். எவ்வளவு ஆடுகிறது, எவ்வளவு ஆட்டப்படுறது. தண்ணீர் குடுவைக்கு வாட்டர் கேனுக்கு GST வரி போட்டுருக்கான் இந்த நாடு. தவிச்ச வாய்க்கு தண்ணிக்கு வரி. கேட்டா நாட்டின் மதிப்புமிக்க அமைச்சர் வெங்கையா நாயுடு வந்து என்ன சொல்றாரு தெரியுமில்ல, வியாபாரிகளுக்கு என்ன பிரச்சனை, நாங்க மூலப்பொருளுக்கு தானே வரி போட்டிருக்கோம், உங்களுக்கு என்ன பிரச்சனைன்றது. ஐயா, மூலப்பொருளால் உற்பத்தி செய்யப்படுகிற அத்தியாவசிய பொருளுக்கு விலை ஏறுமா ஏறாதா? இவங்க ரூம் போட்டு வடிவேல் சொல்ற மாதிரி ரூம் போட்டு வச்சுக்கிறாங்க. எங்கேயோ உட்காந்து இவங்களை வாழ விடக்கூடாது, இந்த பயலுங்க நிம்மதியா திருறாங்களே. டேய் நீங்க எல்லாம் இன்னும் ஊருக்கு போகல, டேய் நீங்க எல்லாம் இன்னும் சாகாமையா இருக்கீங்க, நீங்க எல்லாம் எப்போதும் செத்திருப்பீங்கன்னு நினைச்சோம் ஐயா. அதான் அவன் கணக்கு. புரோக்கர், இன்டர்நேஷனல் புரோக்கர் பிரதமரா இருக்கிறது, ஆல் இந்திய புரோக்கர்கள் முதலமைச்சரா இருக்கிறாங்க. முதலமைச்சர் என்பவர் ஆல் இந்திய புரோக்கர்ஸ், பிரதமர் என்பவர் இன்டர்நேஷனல் புரோக்கர். ஒவ்வொரு நாடா போக வேண்டியது, ஒரு ஊராக தான் சுத்தி பார்க்கிறாரு. சிறந்த 10 பிரதமர்ல அவர் இடம் வரல, அவர் பேரை காணா, அப்படியே கையை கையா ஆட்டிட்டு போயிட்டு இருக்காரு. அவர் வாட்டு போயிட்டு இருக்காரு. குஜராத் மே சர்க்கார் மே ஹே GST மசோதா ஹே, என் பிணத்தின் மீதுதான் GST மசோதாவை நிறைவேற்ற முடியும்னாரு. இப்ப நிறைவேறிச்சு. பிரதமரா இருக்காரா பிணமா இருக்காராங்கிறத நமக்கு சந்தேகமா இருக்கு. என்னது என்ன ஒண்ணும் கேட்கல ஐயா. வரி 28 30 கூட எடுத்துக்கியா, என்னவா எனக்கு திருப்பி வரும்யா? கல்வியா வருமா, மருத்துவமா வருமா, சாலையா வருமா, குடிநீரா வருமா, மின்சாரமா வருமா? ஒரு இளவா வராது. படிச்சவங்க நீங்க சிந்திச்சு பாருங்க. வரியை போட்டு வரியை வாங்கி ஒரு நாடு பொருளாதாரத்துல வளர்ந்துரும்னு ஒரு நாடு பைத்தியக்காரன் பேசுவானா? முட்டாள் பேசுவானா? முட்டாள் பேசுவானா?
ஒரு நாடு எப்படா வளரும்? தன் நாட்டினுடைய இயற்கை வளம், அந்த வளத்தில் மனித பேராற்றலை கொண்டு பொருத்தி உழைப்பை பயன்படுத்தி உற்பத்தியை பெருக்கி லாபத்தை ஈட்டுகிற நாடு தான் வளரும். ஒரு வரிய வாங்கி வரிய வாங்கி என்ன அது? என்ன ஒரு நாடு ஒரு பொருளாதார கொள்கை வச்சுட்டு சினிமா எடுக்க வந்த பையன் வச்சுக்காங்க. பொருளாதாரம் படிச்சுட்டு தான் இங்க சினிமா எடுக்க வந்தேன். கேட்கறதுக்கு பதில் சொல்லு, எப்படி வளரும் ஒரு நாடு? எனக்கு சோறு போட மாட்டான், எனக்கு தண்ணி கொடுக்க மாட்டான், எனக்கு பால் கொடுக்க மாட்டான், எனக்கு பழங்கள் கொடுக்க மாட்டான். ஆனா தினம் 100 மில்லி ரத்தத்தை எடுத்துட்டு போயிடுவான். நான் எப்படி வாழ்வேன், வளருவேன்? செத்து போயிடுவேன். அந்த பொருளாதாரத்துல தான் உன் நாடு இருக்குது. வரியை மட்டும் போட்டு கடை என்னது, முதலீடு என்னது, உழைப்பு என்னது, லாபம் 10 விழுக்காடு, வரி 53 விழுக்காடு. இப்ப நாம என்ன சொல்றோம்? லாபத்தை எடுத்துட்டு வரி என்கிட்ட கொடுத்துரு. எப்படிப்பட்ட நாடு? அவன் முடிவு பண்ணிட்டான், இந்த நாட்டில் தற்சார்பு என்ற நிலையே இருக்கக்கூடாது. கறிக்கு தடை, கறிக்கு தடை, கறிக்கு தடை, கறிக்கு தடை. இவன் எல்லாம் என்னட்ட சிறுபான்மை மக்கள் தானே, முஸ்லீமுக்கு எதிராக தானே அந்த தடை. அதையே நீங்க பெருசா பேசி உங்களுக்கு இருக்கிற ஓட்டை இழக்கிறீங்க. நான் ஓட்டுக்கானவனே கிடையாது, இந்த நாட்டுக்கானவன், மக்களுக்கானவன். இஸ்லாமியன்னா செவ்வாய் கிரகத்திலிருந்து இறக்கி விட்டவனா? என் கூட பிறந்தவன், என் அண்ணன் தம்பி, என் மாமன் மச்சினன். இந்த உட்காந்துருக்கான் என் மச்சான். எங்க என் மச்சான் இந்த இருக்கான் என் மச்சான். என் சொந்தக்காரன் தான்டா முஸ்லீமா இருக்கான், எங்கால தான் இருக்கான். காயல்பட்டினத்தில் இருக்கிறவன் என் சொந்தக்காரன் பூரா. இளையாங்குடி கிழக்கிற புதூர்ல இருக்கிறவங்க என் சொந்தக்காரன் தான். இந்த அயோக்கிய பயலுக்கு சாதி கர்மாந்திரத்துல வாடா பரப்பையில என்ன முஸ்லீம் ஆமான்றா வாங்க பாயின்னா, பறையனா இருக்கிறதுக்கு பாயா இருக்கிறதுக்குமே இங்க போயிட்டான்டா அயோக்கிய பயலுல. என்ன பெரியது என்னமோ முஸ்லீம்லாம் எல்லாம் பாபரினுடைய வாரிசுன்னு நினைச்சுக்கிட்டு இருக்கான், கிறிஸ்தவன்லாம் ராபர்ட் கிளைவன் பேரன் நினைச்சுக்கிட்டு இருக்கான். எல்லாம் என் சித்தப்பன் பெரியப்பன். இந்த சாதிய கர்மாந்திரத்தை சகிக்க முடியாம போயிட்டான், அங்க போயிட்டான். மாட்டுக்கறிங்கிறது மாட்டுக்கறி. முஸ்லீமுக்கு எதிரான தடை நான் நினைச்சேன், உன் மாட்டுக்கு எதிரான தடை. பொள்ளாச்சியில சந்தையை பிரிச்சோடிச்சா இல்லையா? உச்ச நீதிமன்றம் இப்ப தடை இல்லை, தடையை நீக்குன்னு போட்ட பிறகு சந்தை களை கட்டிச்சா இல்லையா?
எழுதி வச்சுக்க, திருவண்ணாமலையில கண்ணமங்கலத்துல நம்ம சித்தப்பனும் பெரியப்பனும் மேடைய தோல்வதுக்கு விடுதானா இல்லையா? காரணம் என்ன? மாடு கிடைக்கல, கற்காலத்துக்கு தள்ளி காணாமல. மாடு என்பது செல்வம், கேடில் விழிச்செல்வம் கல்வி ஒருவருக்கு மாடல்ல மற்ற இவை என்று தமிழ் மறை கற்பிக்குது. மாடு தமிழர் வாழ்வியலில் ஒரு பெரிய அங்கம். தற்சார்பு பொருளாதாரத்தின் மிகப்பெரிய பங்களிப்பை செய்வது மாடு. மாடு உழவு, மாடு வண்டி, மாடு வண்டி. நான் விளைய வைக்கிற பொருளை தூக்கிட்டு போயிடும், எனக்கு உழவுக்கு விழும். இதுக்கு நன்றி கடனுக்கு நான் விளைய வச்ச பயிரில் தாளை அறுத்து வைக்கோலா போடுவேன். நான் என் நெல்லை அறுத்து நெல்லை எடுத்துட்டு தவிடு உம்மி அதுக்கு போடுவேன். சாப்பிட்டு பழைய கஞ்சியை ஊற்றுவேன். இதுக்கு பரிகாரம். அது எனக்கு சாணியை தரும். அந்த எருவை தூக்கி ஒரு நிலத்துல போடுவேன், உரம். திருப்பி உழுவேன், மறுபடியும் விளையும். இது ஒரு சுழற்சி. இதுதான் தற்சார்பு. இந்த தற்சார்புல அடிக்கிறான். ஏன் அடிக்கிறான்? மாடை ஒழிக்கணும். மாடை ஒழிக்கிறதுக்கு ஜல்லிக்கட்டை தடை பண்ணணும்னு நினைச்சான், முடியல. பல பேர் போராடி தடுத்துட்டான். இப்ப என்ன பண்றான்? கறிக்கு தடை. மாட்டை வாங்கவும் விற்கவும் முடியாது. இது கறிக்கு விற்கிற மாடுன்னு எப்படி கண்டுபிடிப்ப? முடிஞ்சு. இப்ப என்ன பண்ணும்? டிராக்டர் வச்சிருக்கிறவங்க தான் உழவு செய்ய முடியும். 2 ஏக்கர் 3 ஏக்கர் வச்சு உழவு மாடை வச்சு உழுகிறவன் விவசாயம் செய்ய முடியாது, ஏன்னா மாடு இல்லை. இப்ப டிராக்டருக்கு போகணும். டிராக்டர் உற்பத்தி செய்யறவன் முதலாளி, லாபம். இவனுக்கு கமிஷன் கிம்பலாம். நல்லா கவனிச்சுக்கணும். மாடு சாணி, மாடு மூத்திரம் உரம், மாடு சாணி உரம். இப்ப மாடை காலி பண்ணணும். இந்த இயற்கை உரத்தை விட்டு நான் வெளியில வரணும். ரசாயன உரம். இந்த நாடு GSTல இயற்கை உரத்திற்கு வரி போட்டிருக்கு. இயற்கை உரத்துக்கு. இப்ப இந்த பாருங்க, இந்த மாடை காலி பண்ண வந்து ரசாயன உரத்துக்கு திருப்பி வருவேன். ரசாயன உரம் யாருது? முதலாளி. இது முதலாளி கிட்ட கமிஷன் இருந்து தெரியுதா? இவங்க பிரதமர் இல்ல புரோக்கர்னு உனக்கு புரியும்னு நினைக்கிறேன். நல்லா கவனிச்சுக்கணும். நல்லா சொல்றேன். பண மதிப்பிழப்பு, பணம் செல்லாது, கேஷ்லெஸ் எக்கனாமி. ஓகே, என்னடா பண்றது? நேரடியா செல்போன் டிரான்சாக்சனுக்கு வந்துருங்க. செல்போனை யார் ராஜா உற்பத்தி செய்யறது? முதலாளி. சிம் கார்டு யார் ராஜா உற்பத்தி செய்யறது? முதலாளி. இப்ப இந்த திட்டம் யாருக்கானதுன்னு உனக்கு தெரியுதா? அதனாலதான் சொல்றேன் புரோக்கர். சரியான ஆளு நேருக்கு நேரம் நின்று இல்ல புரோக்கர் இல்லைங்க, பிரதமர் வாதிட்டு வெல்றா பார்ப்போம். வெல்லு பார்ப்போம், வெல்லு. ஜப்பானுக்கு போறது. 50 கோடி இளைஞர்களை வைத்திருக்கிறோம். எங்கள் நாட்டிற்கு வாருங்கள், தொழில் தொடங்குங்கள். நிலம் எவ்வளவு வேணாலும் பறித்து கொடுக்கிறோம். நிலத்தடி நீரை எவ்வளவு வேணாலும் உறிஞ்சிக் கொள்ளுங்கள். மின்சாரம் எவ்வளவு வேணாலும் தருகிறோம். ஒரு மணி நேரம் மின்தடை ஏற்பட்டு உற்பத்தியில் இழப்பு ஏற்பட்டால் மத்திய மாநில அரசுகளை அதுக்கு இழப்பீடு தருகிறோம். புரிந்துணர்வு ஒப்பந்தம். ஓடியா ஓடியான்னு ஏலம் போட்டு நாட்டை வைக்கிறதுக்கு பேர் என்ன?
இப்போ நான் ஒரு வாடகை வீட்டில் குடியிருக்கேன். எனக்கு வீடு வாங்கி கொடுக்குற ஒரு தரகு சார், அருமையான வீடு sir, 24 hours water facility sir. அவர் மொழியிலே சொல்கிறேன், ஜிலி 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 ஜில்லுன்னு காற்று சார். அரை கிலோமீட்டரில் பஸ் ஸ்டாண்டு சார், பக்கத்தில் ஹாஸ்பிட்டல், தேட்ரு எல்லாம் இருக்குது சார். பக்கத்தில் கோயில் கீழ எல்லாம், அருமையான பாதை, ஒரு டீசெண்டான ஏரியா சார். ஒரு ரவுடி கிவுடி பிரச்சனை கிச்சனை ஒன்றும் இருக்காது சார். அருமை. ஹவுஸ் ஓனர் தங்கமானவர் சார், தங்கமானவர். 1ஆம் தேதியிலேருந்து 5ஆம் தேதியில் ஒரு 10ஆம் தேதி வரைக்கும் வாடகை கொஞ்சம் தள்ளி விட்டா கூட கண்டுக்கிற மாட்டார் சார். சரி சார் போவோம் சார். அங்கே பண்ண அவர் சார் கண் பார்ட்டி சார், வீட்டுக்காரர்கிட்ட போய் சொல்றது லட்ச ரூபா சம்பளம் சார். 1ஆம் தேதி 5ஆம் தேதி டான்னு வாடகை கொடுத்துருவார் சார். பெரிய இல்லை சார், அவரும் ஒரு பொண்டாட்டி 2 பிள்ளைகள் அவ்வளோதான் சார். இப்போ தண்ணி இன்னி போட்டு சிலம்பாது சார். நல்ல டீசென்ட் பார்ட்டி, வீடு கொடுக்குறோம் சார். ஓகே, எனக்கிட்டையும் கமிஷன், வீட்டுக்கார்ட்டையும் கமிஷன். இவனுக்கு பேர் வீட்டு புரோக்கர். இங்கேருந்து ஒருத்தர் போய் ரஷ்யாவில் மேக் இன் இந்தியா, எல்லாரும் வாங்க இந்தியாவில் மேக் பண்ணுங்க. அது Russia made in Russia, made in China, made in America, made in Japan. இது மேக் இன், இது வாடகை தாய். கர்ப்பப்பை என்னது, புள்ள என்னது இல்லை. இதான் மேக் இன் இந்தியா. நாம மேக் it இந்தியாங்கிறோம், மேட் இன் இந்தியாவை மாத்துங்கிறோம். இது நுட்பமாக விளங்கணும். இந்த பொருளாதார கொள்கை எவ்வளோ ஆபத்தானதுன்ட்டு. ஊர் ஊரா ஓடி போய் எங்கள் ஊருக்கு வாங்க, எங்கள் ஊரில் வந்து முதலீடு செய்யுங்க, எங்கள் ஊரில் வந்து தொழில் தொடங்குங்க, make it India, make in India, இந்தியாவில் மேக் பண்ணுங்க. இதுக்கு பேர் என்ன? நாட்டு புரோக்கர். அவர் வீட்டு புரோக்கர், இவர் நாட்டு புரோக்கர். இதை மாற்றணும். இதை மாத்துறதுக்கு என்ன பொருளாதார கொள்கை? காந்தி கண்ட சுயராஜ்யம், பெருந்தலைவர் காமராஜர் கண்ட தற்சார்பு. சென்னை மெரினா கடற்கரையில கூட்டம் நடக்குது. இப்படி புறங்கை கட்டிக்கிட்டு, ஏப்பா ஏய், ஊரா நாட்டில் சோத்துக்கு கையேந்திரதுக்காப்ப போராடி சுதந்திரத்தை பெற்றோம், நம்மகிட்ட என்ன இருக்கோ அதை சாப்பிட்டு நிம்மதியா தூங்குவோம்ப்பா, அதானப்பா எல்லாத்துக்கும் நல்லதுன்றாரு. அவருக்கு தற்சார்புங்கிறது தெரியல, ஆனா அவர் சொல்றதுக்கு பேர் தற்சார்பு பொருளாதாரம். உங்களுக்கு புரியுதுன்னு நினைக்கிறேன். இந்த பொருளாதார கொள்கையை, காந்தி கண்ட சுயராஜ்ய கொள்கையை, காந்தியினுடைய தனிச் செயலாளர் ஐயா ஜேசி குமரப்பா கண்ட தற்சார்பு பசுமை பொருளாதாரத்தை என்னைக்கு என் நாடு கையில் எடுக்குதோ அன்னைக்கு தான் இந்த நாடு வாழும் வளரும். இப்ப நாம கண்டிருக்கிற பொருளாதாரம் சந்தை பொருளாதாரம். சந்தை பொருளாதாரம், சந்தை அப்படியே இருக்கும். வியாபாரி வருவான், ஒரு வாடகைக்கு ஒரு கடையை போடுறதுக்கு 50 ரூபா காசு கொடுப்பான், பொருளை வித்துட்டு போயிடுவான். சந்தை வெறுமை வரிச்சு கிடக்கும். அதான் இந்த நாடு.
இது நுட்பமா விளங்கி கொள்ளணும். அதுவும் குறிப்பா என் தம்பி தங்கைகள், இளைய தலைமுறை பிள்ளைகள் புரிந்து கொள்ளணும். என்றைக்கு ஒரு நாடு உற்பத்தி பொருளாதாரத்தை, தற்சார்பு பொருளாதாரத்தை கையில் எடுக்குதோ அன்னைக்குத்தான் அந்த நாடு பாதுகாப்பாக இருக்கும், வாழும், வளரும். அப்படிப்பட்ட ஒரு பொருளாதார கொள்கையை உங்கள் பிள்ளைகள் கடைபிடிக்கிறோம். அதுவும் தற்சார்பு பசுமை பொருளாதாரம். வேளாண்மையை முன்னிறுத்தி சட்ட வேளாண்மை, செருப்பு வேளாண்மை, எல்லாம் வேளாண்மை, வீடு வேளாண்மை, வேளாண்மையை முதன்மைப்படுத்திய ஒரு பொருளாதார கொள்கை. எப்படி எல்லாருக்கும் வேலை கொடுப்ப? என்ன கேட்கிறேன், எப்படி எல்லாருக்கும் வேலை கொடுப்ப? ஐடி படிச்சு என் பிள்ளைய அந்நிய நாடுகள் முதலாளிகள் வேலை செய்யல, அவ்வளோ வரைக்கும் வேலை கொடுப்பேன். 10,000 ஏக்கரில் தக்காளி போடுவேன். எத்தனை டன் தக்காளி உணவு தேவைக்கு, மாநில உணவு தேவைக்கு போகுது, பிற மாநில உணவு தேவைக்கு போகுது, எத்தனை டன் தக்காளி ஊறுகாய்க்கு போகுது, எத்தனை பழக்கூழ் ஜாம் தயாரிக்க போகுது, இதையெல்லாம் எழுதி கணிப்பொறியில போட்டு கணக்கிடுறான்ல. என் பிள்ளை ஐடி படிச்சிருவனுக்கு வேலை. இந்த ஆடு மாட்டு பண்ணை எத்தனை டன் லிட்டர் பால்கோவா தயாரிக்க போகுது, எவ்வளவு வெண்ணெய்க்கு போகுது, எவ்வளவு நெய் தயாரிக்க போகுது, எவ்வளவு மோருக்கு போகுது, எவ்வளவு மாநில மக்களின் உணவு தேவைக்கு போகுது, எவ்வளவு பிற மாநிலங்களுக்கு ஏற்றுமதி செய்கிறோம், எவ்வளவு பிற நாடுகளுக்கு ஏற்றுமதி செய்கிறோம். இந்த கணக்கை வச்சிருக்கு. எத்தனை மாடு சினையா இருக்கு, எத்தனை மாடு கண்ணு போட்டிருக்கு, 10 லிட்டர் கறக்கிற மாடு எத்தனை, 5 லிட்டர் கறக்கிற மாடு எத்தனை, 3 லிட்டர் கறக்கிற மாடு எத்தனை, இதை கணக்கு எழுதி வைக்கிறதுக்கு என் பிள்ளைகளுக்கு வேலை. படிக்காதவனுக்கு ஒரு படிக்கவே இல்லை அவனுக்கு வேலை. மாடு எங்கெங்க போகுது, எங்கெங்க என்னென்ன வருது, அதை கவனிச்சுக்கிட்டு வாயா. ஒண்ணுமே தெரியலையா. மாடு ஓடுற சாணியை வேக்கம் கிளீனர் மாதிரி இது கொடுத்துருவேன். மாட்டு சாணியை உறிஞ்சி உறிஞ்சி நீ இந்த ட்ரக்கில் போடியா, அதை கொண்டு போய் உரக்கடங்களை கொட்டிடுவேன். இவனுக்கும் கவர்மெண்ட் வேலை. படிச்சவன் படிக்காதவன் அத்தனை பேருக்கும் அரசு வேலை, எல்லாருக்கும் வேலை. 20,000 பேர் வேலைக்கு எடுக்கிறேன். எதுக்கு? மரக்கன்று நட்டு வளர்க்கறதுக்கு. 10 ஆண்டு பசுமை திட்டம், பல கோடி பனை திட்டம், பல கோடி பனை. பதநீரை இறக்குறோம். பதநீர் இறக்க தெரிஞ்சவரை பேராசிரியராக போடுறோம், எல்லாருக்கும் கற்றுக் கொடுக்குறோம். பாரு, அவன் எல்லாரும் ஏறுவான். அவனுக்கு மாசம் 15,000 சம்பளம். 15,000 செலவு பண்ணிட்டான்னா நான் நல்லா பணம் காத்தாலுக்கும் பிறக்கல. அவனுக்கு காசு தேவைப்படாது. ஏன்? பிள்ளைய பெறா நான் படிக்க வைக்கிறேன், அம்மாவுக்கு முடியல நான் வைத்தியம் பார்க்கிறேன், அப்புறம் உனக்கு காசு. ரேஷன் கடையை மூடிடுவான். ஏன்னா உணவு பாதுகாப்பு மசோதால கையெழுத்து போட்டான், WTOல போட்டான், முடிஞ்சிருச்சு. ரேஷன் கடையை மூட போறான். நாம வந்து திறக்கிறோம். குறிஞ்சி அங்காடி, முல்லை அங்காடி, மருதம் அங்காடி, நெய்தல் அங்காடி என்று நாம திறக்கிறோம். நாம திறந்து வெள்ளை சக்கரை கிடையாது, கருப்பட்டி, மொந்த வெள்ளம், நாட்டு சக்கரை விற்கிறோம். என் பிள்ளைகளுக்கு கொடுத்துறோம் மக்களுக்கு. அரிசி நான் தான் டன் டன்னா விளைய போறேன். நானே விவசாயம் பார்க்க போறேன், அரசே விவசாயம் பார்க்கும்.
பசின்னு எவனும் சொல்லக்கூடாது. எல்லாருக்கும் அரிசி இருக்கு, சாப்பாடு இருக்கு. பிள்ளைய பைக்கூட்டை தூக்கிட்டு வர வேண்டியதில்லை. என் பிள்ளைய அங்கேயே சுவத்துல அலமாரி வச்சிருவேன். சுவத்திலே சரவணன், பாண்டியன், நெடுஞ்செழியன் எல்லாரும் பேரையும் எழுதி அங்கேயே அலமாரியில வச்சிருவேன். சாவியை கையில் கொடுத்துருவேன். புத்தகத்தை வச்சு பூட்டிட்டு போயிரியா, காலையில வந்து படியா, வீட்டு பாடம் கொடுத்தா கொன்னு விடுவேன். வீட்டு பாடமே கிடையாது. ஏன் ஏய் பள்ளிக்கூடத்துல பாடம் நடத்தியா போதுமையா? காலையில போய் சாயந்தரம் வரை படிக்கிறதெல்லாம் 4 மணி நேரம் 3 மணி நேரம் படிச்சுட்டு வீட்டுக்கு போப்பா, போதும். பிள்ளைய தொல்லை பண்ணாத. பள்ளிக்கூடம் போறது என் பிள்ளைகளுக்கு சொர்க்கத்துக்கு போற மாதிரி இருக்கணும். தொல்லை பண்ணாத. விடுமுறையே வேணாம்ன்றான் என் பிள்ளை. ஐயா நான் பள்ளிக்கூடத்திலே இருக்கிறேன், எனக்கு சனி ஞாயிறு விடுமுறை வேணாம் ஐயா. ஏன்? நானே சோறு போட்டுருவேன். நாட்டுக்கோழி பண்ணை வச்சிருப்பேன், முட்டை கொண்டாந்து என் பிள்ளைக்கு போடுவேன். நானே மாட்டு பண்ணை வச்சிருக்கேன், பாலை லிட்டர் லிட்டரா ஊற்றுவேன். சோறு நானே விவசாயம் வச்சிருக்கேன், நானே ஆக்கி போடுவேன். நல்லா என் பிள்ளை படிச்சுட்டு அழகா வரும். தமிழ்ல தான் படிக்கும், ஆங்கிலம் கட்டாயமா படிக்கும், உலகத்தின் எல்லா மொழியும் படிக்கும். ஆனா போட்டி போடுவேன். இந்த தனியார் பள்ளிக்கூடத்துல படிச்சு வர்றதுல பிள்ளை, அதுல என் பிள்ளையும் அதுவும் மோதும். என் பிள்ளைய அவன் வென்றுட்டான்னா நான் பள்ளிக்கூடத்தை மூடிடுவேன். தலையில நின்று தண்ணி குடிச்சாலும் பொதுத்திறன் அறிவு போட்டியில என் பிள்ளைய அவன் கால் தூசி கூட பட முடியாது, பிச்சு உதறிடுவான் என் பிள்ளை. அப்படி படிக்க வைப்பேன். விளையாட்டா அரசு பள்ளியில படிச்சவன், கல்வி அறிவா அரசு பள்ளியில படிச்சவன், அப்படி கொண்டு வருவேன். ஏன்? தனி ஒரு மனிதனால் சாதிக்க முடியும், முதலாளிகளால் சாதிக்க முடிவதை 8 கோடி மக்களின் பிரதிநிதித்துவத்தை பெற்று மக்களால் நிறுவப்பட்ட அரசால சாதிக்க முடியாதா? நோக்கம் இல்லை, செய்யல. அதான் இங்க இருக்கிற பிரச்சனை. சிறப்பா சாதிச்சு காட்டிடுவோம். இன்னைக்கு எங்க பிள்ளைங்க சீனால போய் மருத்துவம் படிக்குது, ரஷ்யால போய் மருத்துவம் படிக்குது. ஏன்? கல்வி இலவசம்ட்டு. நாளைக்கு ஒரு காலம் வரும், ரஷ்ய மாணவர்கள் சீன மாணவர்கள் தமிழ்நாட்டுக்கு வருவார்கள். கல்வி மிகத்தரமா இருக்கு, இலவசமா கொடுக்குறாங்க. கல்வி இலவசம், மருத்துவ இலவசம், குடிநீர் இலவசம். 950 மில்லிமீட்டர் மழை பெய்யுது. 4000 TMC எனக்கு மழை பெய்யுது ஆண்டு ஒன்றுக்கு. 1100 TMCயை பயன்படுத்திட்டு 2500 கடல்ல விட்டுறேன். இந்த 2500 நாங்கள் சேமிக்கிறோம். கர்நாடகாவுக்கு கூப்பிட்டு பேசுகிறோம், உங்களுக்கு தண்ணி ஏதாவது தேவைப்படுதா? பிரச்சனை ஏன் நம்மளை அடிச்சு கிடக்கணும் வெளியே? அதெல்லாம் மாத்திடுறோம். ஹிந்தி படிக்கணுன்றான், படிக்க நான் வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுப்பேன். இங்கிலீஷ் படிக்கணுன்றான், வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுப்பேன். ஆனால் ஹிந்தி படித்தது எதுக்கு படிக்கிறான்னு கேட்பேன் நேர்காணல்ல. எதுக்கே ஹிந்தி படிச்சான்னு எங்கால் கேட்பான், இன்டர்வியூவில் கேட்பான். ஐயா வட இந்தியாவில் வேலைக்கு கிளம்பியா?
கிளம்பு. இங்கிலீஷ் ஏன் படிச்சா? ஐயா America, Australia, France, Germany, Japan அங்கெல்லாம் வேலையா? கிளம்பியா. தமிழ் ஏன் படிச்ச? என் தாய்மொழியை வாழ வைக்க. உனக்கு Tamilnadu ட்டில் வேலையா? போடுறோம் சட்டம். நம்மளை மொழி வெறியங்கிறான் யோக்கிய பையன்.